இன்றைய திருப்பலி வாசகங்கள். பிப்ரவரி 6, 2025, பொதுக்காலம் 4வது வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம். நீங்கள் வந்திருப்பதோ சீயோன் மலை, வாழும் கடவுளின் நகர். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறைவசனங்கள் 18 முதல் 19 மற்றும் 21 முதல் 24 முடிய. சகோதர சகோதரிகளே, நீங்கள் வந்து சேர்ந்திருப்பது தொட்டு உணரக்கூடிய, தீப்பற்றி எரிகின்ற, இருள் சூழ்ந்த, மந்தாரமான, சுழல் காற்று வீசுகின்ற சீனாய் மலை அல்ல. அங்கு எக்காளம் முழங்கிற்று, பேசும் குரலொன்று கேட்டது. அக்குரலை கேட்டவர்கள் அதற்கு மேல் தங்களோடு ஒரு வார்த்தை கூட பேச வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் அஞ்சி நடுங்குகின்றேன் என்று மோசேயே சொல்லும் அளவிற்கு அக்காட்சி அச்சம் விளைவித்தது. ஆனால் நீங்கள் வந்து சேர்ந்திருக்கும் சீயோன் மலை வாழும் கடவுளின் நகர், விண்ணக எருசலேம். அதனை பல்லாயிரக்கணக்கான வானதூதர் சூழ்ந்துள்ளனர். விண்ணகத்தில் பெயர் எழுதப்பட்டுள்ள தலைப் பேறானவர்களின் திருச்சபை விழா கூட்டமென அங்கே கூடியுள்ளது. நிறைவு பெற்ற நேர்மையாளர்களோடு சேர்ந்து அனைவருக்கும் நடுவரான கடவுள் முன்னிலையிலும் புதியதோர் உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையிலும் நிற்கிறீர்கள். ஆபேலின் இரத்தத்தைப் போலன்றி சிறந்த முறையில் குரலெழுப்பும் இயேசுவின் இரத்தத்தினால் தெளிக்கப்பட்டிருக்கின்றீர்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. பதிலுரை பாடல். நீங்கள் சொல்ல வேண்டிய பல்லவி: உமது கோவிலில் ஆண்டவரே உம் பேரன்பை நினைத்து உருகினோம். உமது கோவிலில் ஆண்டவரே உம் பேரன்பை நினைத்து உருகினோம். ஆண்டவர் மாண்புமிக்கவர். நம் கடவுளின் நகரினில் அவரது திருமலையில் மிகுந்த புகழுக்கு உரியவர். தொலைவடக்கில் திகழும் சீயோன் மலை அனைத்து உலகிற்கும் மகிழ்ச்சியாய் விளங்குகின்றது. பல்லவி. உமது கோவிலில் ஆண்டவரே உம் பேரன்பை நினைத்து உருகினோம். மாவேந்தரின் நகரும் அதுவே. அதன் அரண்மனைகளில் கடவுள் வீற்றிருந்து தம்மையே அதன் கோட்டை என காட்டியுள்ளார். பல்லவி. உமது கோவிலில் ஆண்டவரே உம் பேரன்பை நினைத்து உருகினோம்.
கேள்விப்பட்டவாறே நேரில் யாம் கண்டோம். படைகளின் ஆண்டவரது நகரில், ஆம், கடவுளின் நகரினில் கண்டோம். கடவுள் அந்நகரை எந்நாளும் நிலைத்திருக்கச் செய்வார். பல்லவி. உமது கோவிலில் ஆண்டவரே, உம் பேரன்பை நினைத்து உருகினோம். கடவுளே, உமது கோவிலின் நடுவில் உம் பேரன்பை நினைத்து உருகினோம். கடவுளே, உமது பெயரைப் போலவே உமது புகழும் பூவுலகின் கடையெல்லை வரை எட்டுகிறது. உமது வலக்கை நீதியை நிலைநாட்டுகின்றது. பல்லவி. உமது கோவிலில் ஆண்டவரே, உம் பேரன்பை நினைத்து உருகினோம். அல்லேலூயா, அல்லேலூயா. காலம் நிறைவேறிவிட்டது. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. நற்செய்தி வாசகம். இயேசு பன்னிருவரையும் அனுப்பினார். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறைவசனங்கள் 7 முதல் 13 முடிய. அக்காலத்தில் இயேசு பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை இருவர் இருவராக அனுப்பத் தொடங்கினார். அவர்களுக்கு தீய ஆவிகள் மீது அதிகாரமும் அளித்தார். மேலும் பயணத்திற்கு கைத்தடி தவிர உணவு, பை, இடைக்கச்சையில் செப்புக்காசு முதலிய வேறு எதையும் நீங்கள் எடுத்துக்கொண்டு போக வேண்டாம். ஆனால் மிதியடி போட்டுக்கொள்ளலாம். அணிந்திருக்கும் அங்கி ஒன்றே போதும் என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார். மேலும் அவர், நீங்கள் எங்கேயாவது ஒரு வீட்டிற்குள் சென்றால் அங்கிருந்து புறப்படும் வரை அவ்வீட்டிலேயே தங்கியிருங்கள். உங்களை எந்த ஊராவது ஏற்றுக்கொள்ளாமலோ உங்களுக்கு செவி சாய்க்காமலோ போனால் அங்கிருந்து வெளியேறும் பொழுது உங்கள் கால்களில் படிந்துள்ள தூசியை உதறிவிடுங்கள். இதுவே அவர்களுக்கு எதிரான சான்றாகும் என்று அவர்களுக்கு கூறினார். அப்படியே அவர்கள் புறப்பட்டு சென்று மக்கள் மனம் மாற வேண்டும் என்று பறைசாற்றினார்கள். பல பேய்களை ஓட்டினார்கள். உடல் நலமற்றோர் பலரை எண்ணெய் பூசி குணப்படுத்தினார்கள். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி.
அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே.
அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே.
வாழ்க்கையின் பேரரசி, வழுவில்லா மாதரசி.
வாழ்க்கையின் பேரரசி, வலுவில்லா மாதரசி.
கலையெல்லாம் சேர்ந்தெழு தலைவியும் நீ எல்லோ, காலமும் காத்தருள்வாய்.
அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே. அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே.
அலையொளிர்
அகால வேளையிலே அம்மா உன் கருணையாலே,
அகால வேளையிலே அம்மா உன் கருணையாலே,
பொல்லாத கூலியின் தொல்லைகள் நீங்கிட வல்ல உன் மகனிடம் கேள்.
அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே. அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே. அகோர போர் முழங்கி அல்லலும் தோன்றுதன்றோ,
அகோர போர் முழங்கி அல்லலும் தோன்றுதன்றோ.
எல்லோரும் விரும்பிடும் நல்லதொரு அமைதியை சொல்லாமல் அளித்திடுவாய்.
அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே. அலையொளிர் அருணனை அணிந்திடுமா மணிமுடி மாமரியே.
அலையொளிர் அருணனை